அரசியல் என்பது மனித வாழ்க்கையிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு தத்துவம். அரசியல் என்பது சமுதாய வாழ்க்கைக்கு அமைதியை தருவது. நம்ம யாருக்குமே தெரியாது அரசியல் வாழ்க்கைக்கு அமைதி தரக்கூடியதுன்னு. ஆனா அதுதான் உண்மையான அரசியல். அரசியல் என்பது ஏழை எளிய மக்களுக்கு அனைத்தையும் எளிதில் கொண்டு போய் சேர்ப்பது. சிறந்த அரசியல் எங்கு நிலவுகிறதோ அங்கு அமைதி நிலவும், செழிப்புகள் வளரும், சாதி மதம் என்ற பாகுபாடு முற்றிலும் ஒழியும். அதைத்தான் நமது Thalapathy குறிப்பிடுகிறார், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், அதாவது பிறப்பால் அனைவரும் சமம். எப்பொழுது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்பதை நிலைநாட்ட நினைத்தாரோ அப்பொழுதே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், இதுவே சிறந்த அரசியல். வருகின்ற 2026ஆம் ஆண்டே சிறந்த ஆண்டு என்று. அதற்காக என்றும் Thalapathy வழியில் தமிழக வெற்றி கழகத்தின் அகில இந்திய மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மற்றும் Theni மாவட்ட தலைவர் சேவை செம்மல் டாக்டர் leftpandi அவர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட தலைவர்கள் உறுப்பினர்கள் கடுமையாக உழைத்து வருகிறார்கள். அவர்களின் விடாமுயற்சியின் பலனை கண்டிப்பாக 2026ஆம் ஆண்டு காணத்தான் போகிறோம். நான் தளபதியிடம் வேண்டிக் கொள்ளும் கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான். அவர் திரையரங்கில் நாயகனாகவும் வேண்டும், தலையரங்கில் தலைவனாகவும் வேண்டும். நான் உங்களை வேண்டிக் கொள்ளும் கோரிக்கை ஒன்றே ஒன்றுதான், இலவசம். அதாவது சிறந்த அரசியல் வேண்டும் என்று நினைத்தால் இலவசம், ஓட்டுக்கு பணம் என்பதை முற்றிலும் தவிர்த்திடுங்கள். தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கையின் அறிக்கை வெளியிடும் முன்பே கடந்த 5 ஆண்டுகளாக Thalapathy விலையில்லா உணவகம், Thalapathy தினசரி பால் முட்டை ரொட்டி வழங்கும் திட்டம், Thalapathy நூலகம், Thalapathy பயிலகம், Thalapathy விழியகம், Thalapathy குருதியகம், Thalapathy இலவச சட்ட ஆலோசனை திட்டம் என பல்வேறு திட்டங்களை நடத்தி வருகிறோம். அது மட்டுமல்லாமல் பள்ளி கட்டண தொகை, கல்லூரி கட்டண தொகை அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறோம். லாக்டவுன் சமயத்தில் தனது தோட்ட டாக்டர் Theni மாவட்ட தலைவர் டாக்டர் சேவை செம்மல் leftpandi அவர்கள் தனது தோட்டத்தில் விளைந்த அனைத்து காய்கறிகளும் 3500 பேருக்கு பயன்படும் வகையில் உதவியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் தனது பிறந்த நாள் விழாவில் வரும் அனைவரையும் பேனர், பேப்பர் விளம்பரங்கள் அனைத்தையும் தவிர்த்து அதற்கு பதிலாக பென்சில், நோட்புக் என வாங்க சொல்லி அறிவுறுத்தி அதனை ஏழைய எளிய பள்ளி செல்வங்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. 2020ஆம் ஆண்டு Thalapathy பிறந்த நாளை முன்னிட்டு Thalapathy Vijay அவர்களின் அறிவுறுத்தலின்படி போஸ்டர், பேனர், பேப்பர் விளம்பரங்களை தவிர்த்து சீனா இடையே நடந்த போரில் தாய் திருநாட்டிற்காக உயிர் தியாகம் செய்த ராமநாதபுரம் பழனி அவர்களின் குடும்பத்திற்கு 1 லட்சம் வரும் முன்பே இத்தனை நல உதவி திட்டங்களையும் செய்து வருவது நமது தமிழக வெற்றி கழகத்தின் Thalapathy Vijay மக்கள் இயக்கம் ஒன்றுதான் என்பதை தெரிவிப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். வேற ஒண்ணும் இல்லை நண்பா, இனி எங்க நல்லது நடந்தாலும் அது நம்ம மக்களா தான் இருக்கணும், நம்ம நண்பர்களா தான் இருக்கணும். அவ்வளவுதான். என்றும் Thalapathy வழியில் Theni மாவட்ட தலைமை சத்யா நந்தகுமார். எனக்கு வாய்ப்பளித்த சேவை செம்மல் டாக்டர் leftpandi அவர்களுக்கு நன்றி.